ஹாய் மக்களே, மீன் கோலா உருண்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி சூரை மீனில் நான் செய்கிறேன். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். கவலை, காணாங்கத்தை, இது மாதிரி எந்த ஒரு மீனாக இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு சீரக பொடி, அரை லெமன், கொஞ்சம் காஞ்ச காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு முட்டை கண்டிப்பாக போடணும். கொஞ்சமாக வெறும் அரிசி மாவு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ஒரு ஸ்பூன் தயிர், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு சீரக பொடி கண்டிப்பாக போடணும். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவசியம் இல்லை. அது ஒரு ஃப்ளேவருக்காக தான். இதை மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஒரு ஃபிஷ் கோலா உருண்டை ரெடிங்க. இதிலே வந்து நம்ம வடை கூட பண்ணிக்கலாம். முட்டையை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வடை மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கையிலையும் ஒட்டாது, கவுச்சும் அடிக்காது, கடாயிலையும் ஒட்டாது. அப்படியே சூப்பராக எப்படி வருது பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இதோட அந்த வேகிற பதம் எப்படி இருக்குதுன்னுட்டு. முள்ளையும் நல்லா வெந்திருக்கும், மேலேயும் நல்லா மொறுமொறுன்னு.